அப்போ ஒரு சம்பவம் பண்ணிட்டான் முத்துக்குமார். என்ன பண்ணது, நம்ம ட்ரெயினில் ஏறி நம்ம போகிறத ஒரு வீடியோவாக எடுத்தோம். பேசுனது இவனும் நானும் தான் பேசுனது எடுத்தோம். அவன்கிட்ட செக் பண்ண சொன்னேன், டே மச்சி கரெக்டாக மைக்கை வந்து நல்லா சொருகி நல்லா கரெக்டாக மைக் வேலை செய்தா பார்த்துக்கலான்னு. அதெல்லாம் இருக்குடா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு நல்லா வச்சு செஞ்சுட்டான். இப்போ அந்த வீடியோ கீழே வர மக்களே, சாரி, அதில் வந்து கண்டினியூஸாக வீடியோ வரும், பார்த்துக்கோங்க. வீடியோ சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளை முடிச்சு விட்டீங்க போங்க.
என்னடா வேணும்?
எனக்கு சமோசா.
சமோசா 2.
சமோசா 3.
என்னது சமோசா 3 கொடுத்துருங்க.
சமோசா 3.
இதே பாதி பாதி தானே பிரிக்கிறோம்.
ஆமாம்.
சூப்பர்ரா, வேற லெவல்டா, கலக்கிறியாடா.
ஓ என்ன அப்புறம் என்ன இருக்கு அந்த எனக்கு காரி துப்புவாங்க.
லூஸை சுற்றி பார்க்கலாம் கூப்பிட்டா, வீடியோ கூப்பிட்டா கொஞ்சம் பாருங்க.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட.
உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டிருந்தார்ல அவரு வந்து என்னடா பண்ற, இது என்ன ட்ரெயின்? அவன சூப்பர்ரா கலக்குறிய. அதாவது எனக்கு ஒரு சமோசா கொடுக்கணும்ல, கொடுக்காம அவன் பாட்டுக்கு திங்கிறான். ஆனா நான் ஆட்டை போட்டு வந்துட்டேன்ல, கல்லு மாதிரி இருக்கு, நிஜமா கல்லு மாதிரி இருக்கு சமோசா. மல்லி அவருக்கு இல்லையா, நம்மளுக்கு கல்லு மாதிரி இருந்துட்டு போது. உனக்கு எப்படிப்பா இருக்கு?
எனக்கு நைஸாக இருக்கு.
சென்னையில வந்து 4 மாசம் அங்கதான் இருக்க போறோம்.
ஆமாம்.
ஓகேங்களா முத்துக்குமாரே?
ம்
நம்ம கலக்கிடுவோமாங்க போய்.
ம்
நம்ம வந்து விஜே சித்து வந்து மறக்காம வீடியோ எடுத்துருவோம். பல நாள் நல்லது நிறைவேறிடுச்சு. ஓகேங்களா?
ஆமாம். Okay friend, okay bye.
ஓகேங்க. பசிக்குது.
அப்போ
காலையில இங்கே இருக்கும். காலையில எத்தனை மணிக்கு? 7 மணிக்கு இருந்துச்சா, இன்னும் தூங்கல.
ம் ம் ம்
அந்த மாஸ்க் போட்டிருக்காருல அவரு டென்ஷன் ஆயிட்டாரு. அதனால நாங்க மட்டும்
தனியாக வந்து சாப்பிட்டுருக்கோம்.
இப்ப ட்ரெயினை வந்து சுத்தி பார்க்கலான்னு இருக்கோம். ட்ரெயின் போலாமா?
ஃப்ரெண்ட்ஸ் அப்பயே இவனை தள்ளி விட்டுலாமா?
அவனை அவ்வளோ சுத்தினா எங்க அப்பா அம்மா தூங்குறா பதில் சொல்லிட்டு
ஐயோ வேணாம்,
ரசிக்கணும். இந்த மாதிரி இயற்கை காற்றுலாம் ரசிக்கணும். உனக்கு என்ன இருக்குது இயற்கை காற்று சொல்லுமா பார்க்கலாம்.
எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் ஒத்துக்கிறேன்.
இயற்கை காற்று ரசிக்கணும் சரிங்களா?
நீ உனக்கே கேட்ட, நீ பாரு, நான் கேமரா போ.
இயற்கை காற்று பேசுறாங்க நீ இல்ல.
ஓகே சார், நான் போறேன், பை.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
வீட்டையும் முத்துக்குமார் என்ன பண்றாங்க மட்டும் எல்லாரும்.
Good morning friends, welcome to Chennai. இன்னைக்கு இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல். இன்னைக்கு வந்து சென்னை வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம்.
நீ தான் தள்ளி தான் வாங்கலடா.
எங்கடா இது நம்ம கடைசி கோச்சுக்கு வந்துட்டு இருக்கோம்டா.
அது கடைசி கோச் இல்ல.
ஒரு நிமிஷம்.
மறுபடியும் முதல்ல இருந்தா
இப்போ வந்து ட்ரெயின் போகிறது நம்ம எடுக்கிறோமா இல்லை நம்ம இப்போ எங்க போகிறோம்?
என்ன குத்து வந்தது அவன் தான் மெயின் அக்யூஸ் கார்த்திகேயன்.
சிறப்பான தரமான சம்பவங்கள்
இங்க பாருங்க, ஐயோ அழுகுதான்.
ஃபோன் பவுச் கொஞ்சம் கூட பார்க்குறேன். ஏய் தரமாக இருக்குது. என் பவுச்செலாம் பார்த்தீங்கன்னா மறந்துடுடா.
இங்க பாருங்க, போன ஒரு கவரு, அது யார் கவருன்னு தெரியுமா மேம் சார்?
டேய் அது
அதுவும் இது போல் வீடு இருக்கிறது அவருது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னை வந்தாச்சு. இனிமேல் ரெகுலராக வீடியோ போட்டுருமா முத்துக்குமார்?
ஆமாம், ஓட்டலாம்.
கீர்த்திராஜ் வந்து பார்த்தீங்கன்னா கையை மறைச்சிட்டாரு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் போட்டு சுத்தாரு, மாஸ்க்கு தொலைச்சிட்டான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் மூஞ்சி இப்படி வச்சு தான் மறைச்சிட்டு இருக்கிறாரு.
வாய்ப்பில்லை ராஜா.
பட்டாப்பூச்சிக்கு கருப்பாப்பூச்சிக்கு கல்யாணம்.
இங்கே பாருங்க, இங்க பாருங்க, அப்பாயும் பாருங்க. இப்போ அதாவது மூஞ்சி குதி எடுத்தாரு பாட்டு பாடிட்டு, திடீர்னு பாட்டா அம்பூச்சி அப்படின்னு கை எடுத்துட்டாரு. இங்க பாருங்க கீர்த்திராஜ்.
இங்க அப்பயே பார்த்து பாரு.
ஒம்பே ஒம்பே ஒம்பே.
ஃப்ரெண்ட்ஸ் சாரி, நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ வரும். முத்துக்குமார்
ஒம்பே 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 ஒம்பே.
ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ சந்திக்கலாம்.
கோ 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 கோ.
பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பேச தெரிஞ்சிருக்கோம். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சா போதாதான் தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ நல்ல வீடியோ வருவோம்.
கோ கோ.
ஏ உங்களால.
ஏய் போனு.
அமால் டுமால்.